God of Small Things, சின்ன விஷயங்களின் கடவுள் என்ற நூல் மூலம் அதற்கு புக்கர் பரிசு பெற்று சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் உலக புகழ் பெற்றவர் அருந்ததி ராய். கடந்த இருபது ஆண்டுகளில் அந்த நூல், அந்த நாவலை எழுதியதற்கு பிறகு பல்வேறு மக்கள் இயக்கங்களில், மக்கள் இயக்கங்களுக்கு ஆதரவாக, மக்கள் போராட்டங்களுக்கு ஆதரவாக அவர் எழுதியிருக்கிறார், நடைமுறையிலே ஆதரித்து பங்கேற்றிருக்கிறார். நர்மதா அணைக்கட்டுக்காக பழங்குடி மக்கள், லட்சக்கணக்கான பழங்குடி மக்கள் மாற்று இடமில்லாமல் அப்புறப்படுத்தப்பட்ட போது அதற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய போது அந்த தீர்ப்பை விமர்சித்து எழுதியதற்காக நீதிமன்ற அவமதிப்பு குற்றம் அவர் மீது சுமத்தப்பட்டது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வருத்தம் தெரிவிக்குமாறு கோரினார்கள். நான் எழுதியது சரி, வருத்தம் தெரிவிக்க மாட்டேன் என்று உறுதியாக நின்றார். அதன் காரணமாக ஒரு நாள் அடையாளமாக சிறை சென்றார். அதற்கு பின்னாலே அமெரிக்கா ஆப்கான் மீதும் ஈராக் மீதும் ஆக்கிரமிப்பு நடத்திய போது அமெரிக்காவிற்கே சென்று அந்த நாட்டில், அந்த நாட்டு மக்கள் மத்தியிலே நின்று நீங்கள் பெருமை மிக்க நாடு அல்ல, நீங்கள் ஒரு ஏகாதிபத்திய நாடு என்று முழங்கியவர், ஆக்கிரமிப்பை எதிர்த்து முழங்கியவர் அருந்ததி ராய். அதன் பின்னர் காஷ்மீரிலே மக்களுடைய போராட்டம் உச்சத்தை எட்டியிருந்த போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்திலே காஷ்மீர் மக்கள் மத்தியிலே பல நாட்கள் சென்று தங்கியிருந்து அந்த போராட்டத்தோடு ஒன்று கலந்து ஆசாதி என்ற தலைப்பிலே காஷ்மீரை பற்றி, காஷ்மீரின் விடுதலையை பற்றி, அதன் நியாயத்தை பற்றி எழுதியவர் தோழர் அருந்ததி ராய். பின்னர் காட்டு வேட்டை என்ற பெயரிலே மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக, தண்டகாரண்யாவின் பழங்குடி மக்களுக்கு எதிராக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் தாக்குதல் தொடுத்த போது அந்த தாக்குதல் காலத்திலே அங்கே நேரடியாக சென்று சில வாரங்கள் கொரில்லா படையினரோடு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து தங்கியிருந்து அதன் பின்னாலே அங்கிருந்து வந்து வாக்கிங் வித் the comrades, தோழர்களுடன் நடந்து செல்லுதல் என்ற பெயரில் ஒரு நீண்ட கட்டுரையை எழுதினார். உலக புகழ்பெற்ற கட்டுரை அது. இவையெல்லாம் அவர் எழுதியுள்ளதை பார்த்து ஒரு நாவலாசிரியை, இலக்கியவாதி, ஒரு ஆக்டிவிஸ்ட், செயல் வீரரைப் போல செயல்படலாமா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. இப்பொழுதும் கூட நான் ஒரு ஆக்டிவிஸ்ட் அல்ல, நான் ஒரு எழுத்தாளர். நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு பேச்சாளரும் அல்ல, நான் ஒரு எழுத்தாளர் என்பதுதான் அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவது. எழுத்தாளர் என்று என்பது மட்டுமல்ல, ஒரு புனைவு எழுத்து எழுதுகின்ற ஒரு எழுத்தாளர். அதன் காரணமாக நான் எழுதுகின்ற எழுத்தெல்லாம் உண்மையில் நடக்காதவை அல்ல. புனைவு என்றால் அதெல்லாம் கற்பனை அல்ல, உண்மையின் பிரதிபலிப்புகள் அவை, உண்மையின் வெளிப்பாடுகள் அவை என்று சமீபத்திலே தற்போது அவர் எழுதி வெளிவந்திருக்கின்ற மினிஸ்ட்ரி ஆஃப் அட்மோஸ்ட் ஹாப்பினஸ், மீப்பெரும் மகிழ்ச்சியின் அமைச்சகம் என்று எள்ளல் தொனியுடன் தலைப்பு. உள்துறை அமைச்சகம், இராணுவ அமைச்சகம், வெளியுறவு அமைச்சகம் பார்த்திருக்கிறோம். இது மீப்பெரும் மகிழ்ச்சியின் அமைச்சகம் என்று தலைப்பிட்ட அந்த நூல் India வின் குறுக்குவெட்டு தோற்றத்தை உங்களுக்கு காட்டும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் நடைபெறுகின்ற மக்கள் போராட்டங்கள், கார்ப்பரேட்டுகளின் சுரண்டல்கள், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் நடக்கின்ற அடக்குமுறைகள், இவை பற்றிய சித்திரத்தை வழங்குகிறது அந்த நாவல். அந்த நாவலை பற்றி அவர் சொல்லும்போது, அந்த எழுத்தை பற்றி அவர் சொல்லும்போது ஒன்று சொல்லுவார், நான் யாருடைய பிரதிநிதியும் அல்ல, யாருக்காகவும் நான் குரல் கொடுப்பவள் அல்ல, இந்த சமூகத்தின் ஒரு குடிமகள் என்ற முறையிலே நான் பேசுகிறேன், அதற்கு மேல் ஏதும் இல்லை என்று யதார்த்தமாக தன்னுடைய பதிவை அவர் வைத்திருக்கிறார். அந்த நாவலின் மிக முக்கியமான ஒரு வரியை கூறி அவரை பேசுவதற்கு நான் இங்கே அழைக்கிறேன். நொறுங்கி போன வாழ்க்கைகளின் கதையை எப்படி சொல்வது? நொறுங்கி போன மனிதர்கள் ஒவ்வொருவராக நாமும் மாறுவதன் மூலம், நொறுங்கி போன பொருட்கள், மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள் ஒவ்வொன்றாக நாமும் மாறுவதன் மூலம். How to tell the story of shattered lives by slowly becoming everybody, by slowly becoming everything.